ஏன்னா நம்ம கண்டினியூவாக அவங்க கூட ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் வந்து கண்டினியூவாக வீடியோ போட்டோமா, திடீர்னு வந்து அவனுக்கு கல்யாணம் என்னும் போது மனசு கஷ்டமாக இருக்குது.
நிஷா வந்து எனக்கு சிஸ்டர், கூட பிறக்காத குறை ஒன்று மட்டும்தான், கூட பிறக்காத ஒரு தங்கச்சி பார்த்துக்கோங்க. இப்போ இருந்தால் அப்போ வரலாம் நான் வந்து அப்படி தான் நான் நினச்சிட்டு இருக்கேன், சரிங்களா? யாரும் எங்கள் உறவை வந்து கொச்சப்படுத்தாதீங்க. கமாண்ட்லலாம் கழுவி கழுவி ஊத்துறீங்க. எங்கள் உறவு அந்த மாதிரி அண்ணன் தங்கச்சி போல உறவு.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Chennai Nisha பேசுகிறேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் இந்த ஓன் வாய்ஸு. சேலமனை பற்றி தான். ஏன்னா இவ்வளோ நாள் என் கூட வீடியோ பண்ணிகிட்டு இருந்தான், நீங்களும் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ வந்து அவனுக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க. திருப்பூரில் ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க. இன்னும் ஒரு ஊர், என்ன ஊருன்னு தெரியல, ஒரு மேரேஜ் பண்ண போகிறான். நானே நம்பவே இல்லை அவன் சொன்னும் போதே. நேற்று வந்து எனக்கு என்னை கேட்டான் ஆல்ரெடி வந்து என்ன கேட்டான்னா வந்து நிஷா நீ கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு என்னை கேட்டான். இல்லைடா நான் வேண்டாம், ஃப்ரெண்டியாக நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இவ்வளோ நாள் பழகியிருந்தேன், பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சரி அவனும் நான் ரொம்ப வெயிட் பண்ணி பார்த்தான் நான் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு, இல்லைடா நீ பண்ணிக்க மேரேஜ் அப்படின்னு சொன்னேன். இப்போ பொண்ணு பார்த்துட்டான். எனக்கு தெரிஞ்ச இன்னும் ஒன் மந்த்லேயே ரெண்டு ரெண்டு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன் கல்யாணம் பண்ணுறதுக்கு. ஏன்னா அவங்க வீட்லேயே அவங்க அம்மாவும் பொண்ணு பார்த்துருக்காங்க, இவனும் பார்த்துருக்காங்க. ரெண்டு பொண்ணை வந்து ஏதோ ஒரு பொண்ணை வந்து எனக்கு எப்படின்னா வாய் நேற்று வீடியோ கால் பண்ணி வாய்ஸ் மெசேஜ் அவங்க அனுப்பிச்சி விட்டது, அவங்களுடைய ஜாதகம், அவங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் எல்லாமே கேட்டு நான் நானே அதுக்கப்புறம் தான் நம்பினேன். சரி ஓகேடா, மனசு கொஞ்சம் கஷ்டமாச்சு பரவாயில்ல. ஸோ அவனுக்குன்னு ஒரு லைஃப் தேவை இல்லைங்க, யாராக இருந்தா. இவ்வளோ நாள் வீடியோ போட்டது எல்லாமே வந்து அது ஒரு பக்கமாக இருந்தாலும் வந்து அவன் இப்போ வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு சரி சரி நிஷா நீ பண்ணிக்க மாட்டேன்ட்ட, நான் எனக்கு லைஃப் தேவையில்லை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இப்போ பா இப்போ கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக என் கூட வீடியோ போட மாட்டான். அவன் ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டான், நிஷா தப்பாக நினச்சிக்காத, நான் கல்யாணம் பண்ணால் வீடியோ போட மாட்டேன் உன் கூட, ஏன்னா நான் வீட்டில் சொல்கிற மாதிரி தான் கேட்பேன் அப்படின்னு சொன்னால், யாராக இருந்தாலும் எல்லாருமே அப்படி தானே இருப்பாங்க. இருந்தாலும் நாங்கள் வீடியோ போட்டது பழகிறதோ ஃப்ரெண்டு அப்படி தான் இருந்திருக்கோம். மற்றபடி எனக்கு அவனுக்கும் சொன்னேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து அடுத்தது என்னன்றது வந்து எனக்கு அவன் பேசி அனுப்பிச்சி விட்ருக்கான் ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக நான் வந்து அதை வந்து உங்களுக்கு வீடியோ காலில் ஃபுல் ஃபுல்லே வந்து இது மாதிரி பேசி உங்களுக்கு எல்லாம் வந்து அப்டேட் பண்ணுறேன் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து. நேற்று அதான் ஜாதகம்லாம் வந்து வீடியோ காலில் வந்து காமிச்சான். அவங்க வீட்டில் வந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஜாதகம் பேர் போட்டலாம் எல்லாம் சரியாக இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காமிச்சான். என்கிட்ட ஃபோட்டோ முழுவதும் காமிச்சான், பொண்ணுடைய ஃபோட்டோ முழுவதும். சரி ஓகே பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுதான் எனக்கு அவனுக்குள்ள, மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஸோ இருந்தாலும் கொஞ்ச நாள் வந்து அப்படின்னு கொஞ்சம் மனசு கொஞ்சம், ஏன்னா நம்ம கண்டினியூவாக அவங்க கூட ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் வந்து கண்டினியூவாக வீடியோ போட்டோமா, திடீர்னு வந்து அவனுக்கு கல்யாணம் என்னும் போது மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ அது போக போக எல்லாமே சரியாயிடும்.
அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து அவன் என்கிட்ட பேசி அனுப்புனது உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள்.
இந்த பதிவு யாருக்குன்னா நிஷா சிஸ்டருக்கு தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வந்து ஒரு கான்செப்டுக்காக நாங்கள் ரெண்டு பேர் வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். எனக்கு ஆயிரம் தான் இருந்தாலையும் வந்து நிஷா வந்து எனக்கு சிஸ்டர், கூட பிறக்காத குறை ஒன்று மட்டும்தான், கூட பிறக்காத ஒரு தங்கச்சி பார்த்துக்கோங்க. இப்போ இருந்தால் அப்போ வரலாம் நான் வந்து அப்படி தான் நான் நினச்சிட்டு இருக்கேன், சரிங்களா? யாரும் எங்கள் உறவை வந்து கொச்சப்படுத்தாதீங்க. கமாண்ட்லலாம் கழுவி கழுவி ஊத்துறீங்க. எங்கள் உறவு அந்த மாதிரி அண்ணன் தங்கச்சி போல உறவு, யாரும் கொச்சப்படுத்தாதீங்க நண்பர்களே. அவங்க வந்து எனக்கு நிஷா வந்து சிஸ்டர் மாதிரி, நான் வந்து பிரதர் மாதிரி, சரிங்களா? எங்கள் உறவை யாரும் கொச்சப்படுத்தாதீங்க, சரிங்களா? நிறைய பேர் கழுவி ஊத்துறனால நான் வந்து இந்த இந்த விஷயத்தில் வந்து நான் வந்து உடைச்சி சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வீடியோ போட போகிறோம். தயவுசெய்து நிஷா சிஸ்டர் என்னை கோவிச்சிக்காதீங்க, கிறுக்கு பயலுக்கு கமெண்ட் போடுறாங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.
இனிமேல் வந்து என்னையும் அவனையும் வச்சு தப்பாக பேசாதீங்க. இவ்வளோ நாள் பண்ணது எல்லாமே அவனுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். வீடியோன்றது எல்லாம் சேர்ந்து பண்ணது. இனிமேல் அப்படி ப ஒரு ரெண்டு மாதம் அப்படி பண்ணுவான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பண்ண மாட்டான் என் கூட. ஸோ அவன் வீட்டில் சொல்கிற மாதிரி தானே கேட்டாகணும். ஓகே.